Anjaneyar ஜெயந்தியையொட்டி நாமக்கல்லில் உள்ள anjaneyar கோவிலில் ஒரு லட்சத்து எட்டு வடை சாற்றப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் கோவிந்த் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் கோவிந்த், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஜனனி, நாமக்கல் மாநகரில் மைய பகுதியில் அமைந்துள்ள இருக்கரம் கூப்பி வணங்கி நிற்கும் பதினெட்டு அடி கொண்ட, அதாவது ஒற்றை கல்லினால் கொண்ட உலக புகழ்பெற்ற நாமக்கல் ஸ்ரீ anjaneyar ஆலயத்துல வந்து அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு திருக்கோயில் சுமாருக்கு ஒரு லட்சத்தி எட்டு எட்டு வடமாலைகள் சாத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. அதாவது மார்கழி மாதம் அமாவாசை திதி மூல நட்சத்திரம் கொண்ட நன்னாளில் anjaneyar anjaneyar அவதரித்தார் என்று கூறப்படுகிறது. இதனை முன்னிட்டு இன்று நாமக்கல்லில் உள்ள பிரசித்தி பெற்ற anjaneyar திருக்கோவில் அனுமன் ஜெயந்தி விழா வந்து வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பதினெட்டு அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட ஆஞ்சநேயர்களுக்கு ஒரு லட்சத்தி எட்டு வடைகளால் தொடுக்கப்பட்ட மாலைகள் சாத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. சரியாக ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபத்தில் anjaneyar காட்சியளித்தார். தொடர்ந்து பார்த்தோம்னா நாமக்கல், கரூர், திருச்சி, சேலம் உள்ளிட்ட தமிழகத்தில் பல்வேறு பகுதிகள், அதே போல வெளி மாநிலங்கள் உள்ளிட்ட ஏராளமான, அதாவது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அதே போல பார்த்தோம்னா காலை பதினோரு மணி வரை வடமாலை அலங்காரத்தில் பக்தர்கள் காட்சியளிக்கும் anjaneyar பதினோரு மணிக்கு பிறகு வந்து பால், பன்னீர் உள்ள புஷ்ப திரவியங்களால் வந்து சிறப்பு அபிஷேகம் நடைபெற உள்ளது. பின்பு மதியம் ஒரு மணிக்கு வந்து தங்க கலச அவகாரத்தில், அதாவது தங்க கவச அலங்காரத்தில் வந்து anjaneyar பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளார். ஆலயத்தில் பக்தர்கள் தரிசன வந்து கோயில்கள் வந்து சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். ஆங்காங்கே சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதே போல பார்த்தா anjaneyar ஜெயந்தி முன்னிட்டு அதாவது நாமக்கல் மாநகர் வந்து தற்போது விழாக்கோலம் பூந்துள்ளது. ஜனனி.
கோவிந்தராஜ், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.